கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. ஆண்டவருடைய வார்த்தை நம்மை வழி நடத்துகிறது. ஆண்டவருடைய வார்த்தை நம்மை பாதுகாக்கின்றது. ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு நம்பிக்கை தருகிறது. ஆண்டவருடைய வார்த்தை அனுதினமும் நம்மை ஊக்கப்படுத்துகிறது, உற்சாகப்படுத்துகிறது, நமக்கு ஆறுதல் தேறுதலை தருகிறது. அந்த வார்த்தையினுடைய மகத்துவத்தை இன்றைய நாளினுடைய இறை வார்த்தை பகுதி நமக்கு விளக்கிச் சொல்லுகிறது. அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய அந்த உயிருள்ள வார்த்தைகள் எவ்வளவு ஆற்றல் வாய்ந்தவை, சக்தி மிக்கவை என்பதை தெள்ளத் தெளிவாக காட்டுகின்ற இந்த இறை வார்த்தைகளுக்கு முழு மனதோடு செவி கொடுப்போம். இறை வார்த்தைகளை அனுதினமும் நம் வாழ்க்கையில் வாசிப்பதற்கு சில சில முயற்சிகளை எடுப்போம். ஆண்டவருடைய வார்த்தைகளை நம் வாழ்வில் ஏற்று கடைபிடிப்பதற்கு நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். அதன் வழியாய் கிறிஸ்துவின் சாட்சியாய் நாம் வாழ்வோம். ஆமென்.